அண்ணே, என்ன நீங்க இந்த பக்கம் ஜெயில தப்பிச்சு வந்துட்டீங்களா?
ஜெயில இருந்து தப்பிச்சு வந்துட்டியா?
ரிலீஸ் பண்ணாங்கப்பா, பேப்பர்ல படிக்கல நீ?
அட இல்ல தோழர், நான் அண்ணனோட மனசாட்சி.
நீங்களா?
ஆமா.
ஆமா, என்ன நம்ம ஸ்டூடியோ பக்கம்?
இப்ப நான் என்ன தப்பு பண்ணிட்டேன்னு தெரியல எனக்கு.
தெரியலையா?
முதல்ல என் முன்னாடி வந்து இப்படி கேக்குறதே தப்பு.
ஐயோ பாவம்,
என்னைய போட்டு முத்து முத்துன்னு முத்துறா ரெண்டு பேரும்.
நீ எதுவும் தப்பு பண்ணல, தப்பாவே பேசல.
அட இல்ல தோழர், என்ன ஃப்ளோல எப்போதும் பேசுற வார்த்தை, அதுல ஃப்ளோல ரெண்டு வார்த்தை கூட வந்துருச்சு.
ஃப்ளோல ஏதாவது வந்திருக்கும்.
புலோல
கெட்ட வார்த்தை கூட வரும் சில நேரத்துல.
அந்த ரெண்டு வார்த்தையை புடிச்சுக்கிட்டு ரெண்டே வார்த்தை தோழர்.
ரெண்டே வார்த்தை, நீ வேற எதையுமே பேசல.
சாச்சா, நான் பேசுவேனா உங்களுக்கே தெரியாதா?
மனசாட்சி கூட உண்மையே பேச மாட்டேங்குதுவா. நம்ம என்ன பண்றது? சரி, இப்ப இங்க வந்து புலம்புறதுக்காக இப்ப நீ வந்திருக்க, அப்படித்தானே?
கண்டிப்பா தோழர்.
இப்ப நீ சிக்கினதுக்கு யாரு காரணம்னு நினைக்கிற?
யாருமே
வேற யாரு, நான் தான்.
தோழர் உங்களுக்கே தெரியும் நான் பேசுவேனா? எனக்கு பின்னாடி யார் இருக்கா?
உங்களுக்கு இல்ல, அது எனக்கு எப்படி தெரியும்? நீங்க தான் சொல்லணும்.
எனக்கு மேல
பின்னாடி விடுங்க, எனக்கு தெரிஞ்சு முன்னாடி உள்ளவன் தான் காரணம்ன்றாங்க.
கண்டிப்பா முன்னாடி இருக்கிறவன் காரணம் தான்.
என்ன காரணமா இருக்கு சொல்லுங்க.
அவர் தான் உசுப்பேத்தி விட்டாரு. நீ பேச தோழர், நீ பேச தோழர், நான் பாத்துக்கிறேன் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரிப்பீட் அடிச்சுட்டு அவர் ஒளிஞ்சிட்டாரு.
இப்படியே உசுப்பேத்தி உசுப்பேத்தி உடம்ப ரணகலம் ஆக்கிட்டாங்கடா.
ஆமா, இதை விடுங்க, இன்னொரு முக்கியமான விஷயம் கேட்டீங்களா?
அது என்ன?
ஒட்டு மொத்தமா சேர்த்து அண்ணனுக்கு குண்டர் சட்டம் போறதுக்கு ரெடி ஆயிட்டு இருக்காங்களா?
எவன் அவன் என்னைய எரிச்சு சாம்பலாக்கிடும்னு போன்ல மிரட்டுறான், கிரிவலன் வளர்றான்.
ஐயோ எனக்கு இல்ல, என்னைய அப்படி பாக்காதீங்க. எனக்கு அதை சொல்றாங்க, எனக்கு என்னங்க தெரியும்?
அதுவும் எனக்கு தானா?
ஐயோ பின்ன யாருக்கு?
ஏன்னா நான் வெறும் அம்பு தாங்க.
சரி, யாரு?
வில்ல ஒருத்தர் இருக்காருங்க.
உன்னதாயா?
இதுக்கெல்லாம் யார் காரணம் தெரியுமா?
இப்போ உன் பிரச்சனை என்ன? உன் பிரச்சனை நீ உள்ள இருக்கிறதா இல்ல அவரு வெளியில ஃப்ரீயா இருக்கிறதா?
தோழர் நான் உள்ள இருக்கிறேன். எனக்கு என் கூட என் நண்பர் இருக்கணும்.
தோழையா?
ஆமா, கண்டிப்பா.
அந்த தோழர்
என்னோட தோழர் வந்து என் கூட இருந்தாலும் எனக்கு பெருமை.
இப்ப நீ அவரை உள்ளுக்குள்ள கூப்பிடணும்னு ஆசைப்படுற.
கண்டிப்பா தோழர்.
ஆக மொத்தம் இதுக்கெல்லாம் காரணம் நீ கிடையாது.
கண்டிப்பா நான் இல்ல.
உன்னைய முழுக்க முழுக்க பேசுனது, உன்னை இயக்குனது, உன்னைய தூண்டுன அந்த உணர்ச்சிகளை தூண்டி விட்டது அவர்தான்.
அவரே தான்.
அவரே தான்.
அவரே தான்.
உலகத்துல தோசையை திரி போட்டு பாத்திருக்கேன், இப்ப இட்லியவே திரி போடுறானே.
இந்த மாதிரி இதே மாதிரி எல்லா இடத்துலயும் சொல்லுவீங்களா?
கண்டிப்பா சொல்லுவேன் தோழர்.
நீ சொல்லுவ, உள்ள இருக்க அவர் சொல்லுவாரா?
அவர் எப்படி சொல்லுவாரு?
அவர் எப்படி சொல்லுவாரு?
அவர் சொல்ல மாட்டாரு.
ஆனா இப்போ உன் மனசாட்சி ஏங்குது.
கண்டிப்பா.
அவர் இல்லாம வாடுது.
அவர் இல்லாம ரொம்ப ஏக்கமா இருக்கு எனக்கு. என்னன்னே தெரியல.
வாழ்க்கையே ரொம்ப வெறுமையா இருக்கு. அவர் வந்தா முழுமையாயிடும்.
எல்லாத்தையும் இழந்த மாதிரியே ஒரு ஃபீலிங்கா இருக்கு.
அவருக்கு நான் உயிர் நண்பர் சார். அவர் இல்லாம நான் இல்ல, நான் இல்லாம அவர் இல்ல.
முடிச்சிருவோம் விடுங்க. இப்போ உங்க ஆசை தெரிஞ்சு போச்சு இல்ல?
சரி.
நேய மனசாட்சி விருப்பம்பா, ஏதாச்சும் கொஞ்சம் பார்த்து. ஏன்னா பதறாங்க, தனியா உட்காந்துட்டு என்னைய மட்டும் நான் தனியா பேசி நான் தனியா மாட்டிருந்தா என்னைய தனியா கூட்டி வர்றது நியாயம்.
நியாயம்.
என் கூட ஒருத்தன் கூட சேர்ந்து பாடினானு அவனை மட்டும் அந்த கோ சிங்கரை ஏன் கூப்பிடலன்னு கோவப்படுறாப்புல. இவர் கேள்வி நியாயம் வந்தா அது என்ன அது இல்லை. கண்டிப்பா உங்களோட மனசு எனக்கு புரியுது. ஏன்னா சில நேரங்களில் இந்த மனசாட்சி உண்மையையும் பேசுதுப்பா. இந்த மனசாட்சியை ரொம்ப வாட விடாம கூடிய சீக்கிரம் அந்த ஜோடிகளை பிரிச்சு வச்ச ஜோடிகளை ஒன்று சேர்க்கணும், இங்க பாருங்க எப்படியெல்லாம் எங்களை தயவு செய்து சேர்த்து வைக்க, இந்த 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 கோர்ட்ல எல்லாம் வாதாடுவாங்களே, எங்களை எப்படியா பிரிச்சுடாதீங்க ஸ்டேஷன்ல எல்லாம் அந்த லவ்வர் மாதிரியே இருக்கிறாங்க.
ஒன்றிணைக்கணும். கூடிய சீக்கிரம் அவர் வரணும். தயவு செய்து சேர்த்து வச்சிருங்க.
பட் இருந்தாலும் பரவாயில்ல.
ரொம்ப ரொம்ப ஃபீலிங்கா இருக்கு.
இல்லை இல்லை சரி சரி, அழுகாதீங்க அழுகாதீங்க அழுக. கூட போய் போயிட்டு அண்ணங்கிட்ட போய் சேர்த்துக்கிறீங்களா?
கண்டிப்பா.
கண்டிப்பாக சேர்த்து வைக்கிறோம். சேர்த்து வைப்பீங்களா? உங்களை நம்பி தான் விடுறேன்.
லெஜண்ட் சரவணா ஸ்டோர்ஸின் அக்ஷய திருதியா ஆஃபர், சவரனுக்கு ரூபாய் 1000 தள்ளுபடி, மே 12 வரை.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார் டா கூத்தடி கோப்பு. கோர்ட்டு வளாகத்தில் சவுக்கண்ணனுக்கு சூப்பரான ஒரு வரவேற்பு. அவர் உள்ள என்ட்ரி ஆகிறப்ப ஏதோ யாரு வந்து அழுக்கா இருக்குன்னு சொல்லி அழுதான்னு தெரில, அத்தனை பேர் கையில் வந்தவங்க ஒரு பிரபலமான ஆயுதத்தை வேற தூக்கிட்டு வந்து தூக்கி காமிச்சு அண்ணனுக்கு ஆதரவு தெரிவிச்சாங்க. அது எதுக்கு அப்படி தெரிவிச்சாங்க, அப்படி தெரிவிச்சதெல்லாம் சரியா தப்பா அதுக்குள்ள நம்ம போகவே விரும்பலை. அந்த அளவுக்கு அண்ணனுக்கு மக்கள்கிட்ட வரவேற்பு ஏகப்பட்டது இருக்கு பேசுனதுக்கு. இப்போ அண்ணனை வந்து காணோம், அதாவது அவருக்கு ஏதோ ஆயிடுச்சுன்னு சொல்லி அந்த ஹேபியஸ் கார்பஸ் மனு போட்டிருக்காங்க. அது வந்து அவங்களோட அம்மா, ஒரு அம்மாவா அவங்க பண்ணது சரி, அவங்க அப்படி தான் பண்ணணும். ஏன்னா வெளியிலேருந்து என்னென்னமோ ஏதோ ஏதோ சொல்கிறாங்க, என் பையனுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல, பெத்தமனை பித்து தானே. அவங்க வந்து போட்டு நீதிமன்றத்தில் ஆஜர் பண்ணி என் பையனை கண்ணு முன்னாடி காட்டுங்கன்னாங்க. கூட்டி வந்து காமிச்சிட்டாங்க. இப்போ கூட்டிகிட்டு வரப்போ கையில் கட்டு, கையில் கட்டோட அப்படி வந்து நின்றுருக்காங்க. அந்த தொட்டில் போட்டிருப்பாங்கல்ல, தொட்டில் போட்டு கூட்டிகிட்டு வந்தாங்க சங்கரன்னா. அண்ணனும் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எனக்கு சிறைக்குள்ளே இருக்கிறதுக்கு பயமாக இருக்குது, இவங்க என்னை ஏதோ பண்ணிடுவாங்கன்னு சொல்லி எனக்கு ரொம்ப அச்சமாக இருக்குது, என் உசுருக்கு ஆபத்து, என்னை வேற சிறைக்கு மாற்றுங்க. அதுக்கு அதான் இதையும் தாண்டி வேற சிறைக்கு மாற்ற சொல்லி, வெளியிலேருந்து அவர் ஆஃபீஸ்லேருந்து மேபி இவருக்கு குண்டா சட்டம் போடப்படலாம். அவங்க ஆஃபீஸ்லேருந்து ஒரு ஆள் பேர் விக்னேஷ் நினைக்கிறேன், குண்டா சட்டம் போடப்படலாம். அதனால தயவு செய்து அதை வந்து நீங்கள் வந்து தடுக்கணும், அந்த மாதிரிலாம் போடக்கூடாது அப்படின்னு வந்து வெளியிலேருந்து மனு வந்திருக்கு. எல்லாம் ஒரு மாதிரியாக வந்து ஒரே லைனில் தான் ட்ராவல் ஆகிட்டு இருக்காங்க, பேசி வச்சு தான் போயிட்டு இருக்கான்ற மாதிரி. பட் ஆனால் அங்கே நீதிபதிகள் என்ன சொல்லிட்டாங்கன்னா, அதாவது இவருக்கு கையில் எப்படி அடிபட்டது முதல்ல அதை விசாரிங்க, போகும்போது அதுக்கும் வந்து சொல்லியிருக்காங்க, இங்கேருந்து போகிறப்பயே வந்து அந்த வண்டி ஆக்சிடென்ட் ஆச்சு, அந்த வண்டி ஆக்சிடென்ட் ஆனால் சில பல விஷயங்கள்லாம் நடந்திருக்கலாம். ரெண்டாவது, இவர் உள்ளுக்குள்ளே போகிறப்ப, அதை இப்போ நல்லா இருக்கார், உள்ளுக்குள்ளே போகிறப்ப அவர் உரண்டை இழுக்காத ஆளே கிடையாது. உள்ளுக்குள்ளே ஏகப்பட்ட பேர் வேண்டப்பட்டவங்களாம் இருக்கிறாங்க அண்ணனுக்கு. அண்ணன் மேலே ரொம்ப பாசமாக இருப்பாங்க. இவர் சும்மா இருந்தாலும் அவங்க சும்மா இருக்க மாட்டாங்க, அவங்க சும்மா இருந்தாலும் இவர் சும்மா இருக்க மாட்டார். எந்நேரமும் இவர் பின்னாடி நாங்கள் எப்படி தெரிய முடியும் அப்படின்ற மாதிரியெல்லாம் வந்து சில ஆர்கியூமெண்ட்ஸ்லாம் போயிருக்கு. அதே நேரத்தில் இது வந்து அங்கே சிறை காவலர்கள் இவர் மேலே கையெல்லாம் வைக்கலை, அப்படிலாம் எதுவும் கிடையாது, நீங்கள் வேணால் விசாரணை குழுவை வச்சு விசாரணை கூட பண்ணிக்கங்க, இது முழுக்க முழுக்க இவராக சொல்றது, மற்றபடி இந்த சைட்லேருந்து எந்த விதமான ஆக்ஷனும் எடுக்கலை அப்படின்ற மாதிரியெல்லாம் வாதாடி இருக்காங்க. இருந்தாலும் அதுக்கு ஒரு ஆணையம் போட்டு அதை வந்து என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி விசாரிக்க சொல்லி, சிறைக்குள்ளேயே விசாரிக்க சொல்லி அவங்க ஒரு ஆணையத்தை அனுப்பிச்சிருக்காங்க. அவங்க நாளைக்கோ நாளான்னைக்கோ அதை சப்மிட் பண்ணிடுவாங்க என்ன நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அண்ணன் ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட்டு எடுத்துக்கிட்டு இருக்காரு. இப்போ என்ன ஆச்சுன்னா, சுற்றி ஒரே நேரத்தில் ஏன் இவ்வளோ தூரம் இவ்வளோ நாள் எல்லாரும் எங்கே இருந்தாங்க, இவ்வளோ நாள் எல்லாரும் சும்மா தான் இருந்தாங்க, அண்ணன் தான் சொரிஞ்சு விட்டுறது எல்லாத்தையும். அதனால தான் சட சட சடன்னு இப்போது திருச்சியிலேருந்து ஒரு டிஎஸ்பி யாஸ்மின் அம்மான்னு நினைக்கிறேன், அவங்க என்னால் வெளியில் என் குடும்பத்தையும் ஃபேஸ் பண்ண முடியலை, வெளியில் என் டியூட்டி ஆஃபீஸர்ஸையும் ஃபேஸ் பண்ண முடியலை. இவர் சொன்னது எங்களை உள்ளுக்குள்ள ரொம்ப ஆழமாக காயப்பட்டுருச்சு. ஒரு பப்ளிக் சர்வெண்ட்டு, ஏன்னா பொத்தாம் பொதுவாக நீங்கள் நம்ம வேணால் நினைக்கலாம், இவர் வந்து ஒரு போலீஸ் டிபார்ட்மெண்ட்டை மட்டும் சொல்லியிருக்காரு. போலீஸ் டிபார்ட்மெண்ட்டை மட்டும் சொல்ல சார், கிட்டத்தட்ட அவர் சொன்னது எல்லாத்துக்குமே சாரும், எல்லாத்துக்குமே சாரும். ஒட்டு மொத்தமாக வேலை பார்க்குற எல்லா பொண்ணுங்களுமே இப்படிதான். இப்போ எஸ்வி சேகர் ஐயா சொன்னார்ல, அவருக்கும் அண்ணனுக்கு என்ன வித்தியாசம்? எந்த வித்தியாசமும் கிடையாது. அவரை பிடிச்சி இப்போ வந்து அவர் கன்விக்டெல்லாம் ஆயிடுச்சு, ஏற்கனவே சொல்லியிருக்கேன், கன்விக்டெல்லாம் ஆயிடுச்சு, தப்பிச்சுக்கிட்டு இருக்காப்புல, அவ்வளவுதான். இப்போ இவர் உள்ளுக்குள்ள மாட்டிட்டார். என்ன, எஸ்வி சேகர் கையில் கஞ்சா கிடையாது, இவர் கையில் இப்போ கஞ்சா கேஸு உண்டு. அது இல்லாமல் இருக்கிற எல்லாரும் ஒவ்வொரு கேஸு போடுறாங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி உயர் பதவியில் இருக்கிறவங்களே ஒவ்வொரு கேஸு போட ஆரம்பிச்சிடறாங்க. என்ன பண்ண முடியும்? நீங்கள் தானே பேசுனீங்க, பேசுகிறப்ப அதை பார்த்து பேசியிருக்கணும். பொத்தாம் போது அதான் இவர் இப்படி பண்ணாரு, இவங்க இப்படி இருக்கிறாங்க, அதுக்கு என்கிட்ட ஒரு ஆதாரம் இருக்கு அப்படின்னு சொல்லி அதை பண்ணியிருந்தா அது வேற. ஆனால் எதுவுமே இல்லாமல் குற்றாம்போக்கு அடிச்சு விடுறது, அதாவது இந்த மேலே தூக்கி போடுற, வேணுன்றதெல்லாம் எடுத்துட்டு உனக்கு வேணான்றதெல்லாம் கீழே போட்டுரு அப்படின்ற மாதிரியே அவன் அண்ணன் பேசியிருந்தாரு, தூக்கி உள்ளே போட்டாங்க. இப்போ அடுத்தடுத்து கேஸ் வர்றதுனால மேபி அண்ணன் மேலே குண்டர் சட்டம் பாயப்படலாம். இதில் எல்லாரும் கேட்குற இன்னொரு கேள்வி, அதாவது பேசிட்டாரு, ஆனால் யாரோட தூண்டுதலில் பேசினாரு?
பேசிட்டார். யாரோட தூண்டுதல்? அவரு இவரும் தானே வந்து சேர்ந்தாப்புல தானே வந்து செஞ்சிருக்காங்க. இவரை மட்டும் எப்படி நீங்க வந்து சொல்லலாம், தப்பு இல்லையா அப்படின்னு பல பேர் கேட்குறாங்க. கரெக்டு தான், அவருக்கும் இதுக்கு வந்து பங்கு உண்டு. ஏன்னா எல்லாத்துக்கும் தலையை தலையை ஆட்டிக்கிட்டு உட்கார்ந்து இருந்தாருன்றாங்க. ஆனால் அது எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்றதும் தெரியல. அவங்க மேலேயும் வந்து சில பல ப்ராசஸ்லாம் போயிட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க. மேபி அவருக்கும் இந்த மாதிரி வழக்கை சந்திக்க நேரிடலாம் அப்படின்னு வந்து வெளியில பேசிக்கிறாங்க. இப்போ ஒருவேளை இந்த வழக்கெல்லாம் ஒன்று மேலே, அதாவது அடுத்தடுத்து இது அத்தனையும் ஒரே மாதிரியான கேஸ், மேபி இந்த கேஸ் எல்லாம் ஒன்று சேர்ந்து ஒட்டு மொத்தமாக குண்டர் சட்டம் அண்ணன் மீது பாயலாம், குண்டர் சட்டம் அண்ணன் மீது பாயலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனால் அந்த குண்டர் சட்டம் ஒருவேளை அவர் மேலே போட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் வக்கீலே அண்ணன் வந்து வச்சுக்க முடியாது. கிட்டத்தட்ட ஒரு 12 மாதம் அண்ணன் விசாரணையே பண்ணாமல் உள்ளுக்குள்ள வச்சுக்கலாம். எந்த விதமான விசாரணைக்கு மேல அப்பீல் கீழே அப்பீல் ஜாமீன் கீமீன் எதுக்குமே வேலை கிடையாது. பத்தும் பத்தாததுக்கு வக்கீலை வச்சு வாதாடவும் முடியாது. அவங்க குடும்பத்தில் உள்ளவங்க அண்ணனே இவங்கெல்லாம் சேர்ந்து தான் அந்த ஒரு ஆணையை வச்சுருப்பாங்க இல்லைங்களா, அந்த முறையீடு பண்ணுற இடம். அங்கே போயிட்டு தனி நீதிபதி அமர்வு அதை விசாரிக்கும். அதை தனி நீதிபதினா ஒரு உயர் நீதிமன்ற நீதிபதி, ஒரு அமர்வு நீதிபதி, ஒரு ஓய்வு பெற்ற நீதிபதி, இவங்கெல்லாம் சேர்ந்து உட்காந்து இவர் மேலே குண்டர் சட்டம் போட்டிருக்காங்க, இது உண்மையா பொய்யா, இதில் இவர் இருக்கணுமா வேணாமா, ஜாமீன் கொடுக்கணுமா வேணாமா, ஜாமீன் கொடுக்கணுமா வேணாமான்றது கவர்மெண்ட்டு முடிவு பண்ணணும், வெளியில் வரணுமா வேண்டாமா அப்படின்றது. மேபி இதுக்கான, ஏன்னா அடுத்தடுத்து ஒரே மாதிரியான வழக்குகள் நிறையா வர்றதுனால அண்ணன் மேலே குண்டாசு போடப்படலாம். சார். இப்போ பேசுகிறாங்க சார், பேசுகிறது தப்பு கிடையாது. அதாவது எந்த இடத்துல தப்பு நடந்தாலும் அதை வந்து நல்லா வாய்ஸை ரைஸ் பண்ணி பேசுகிறது ஒரு சில பேருக்கு தான் வரும். ஆனால் அதுக்கு நம்ம ரைஸ் பண்ணி பேசுகிறப்போ நமக்கு பின்னாடி அதான் நம்ம சொல்கிறது தான் எல்லாம், நம்ம சொல்கிறத முழுசாக எல்லாரும் நம்பிடுவாங்க. நம்ம இஷ்டத்துக்கு என்ன வேணாலும் பேசலாம், யாரை வேணாலும் பேசலாம். அதாவது ஒரு இவங்களுக்கு மக்களுக்கு உண்மையை சொல்கிறேன்ற பேரில் மற்றவங்களை வச்சு பர்சனலாக செய்கிறதுன்னு இருக்கு இல்லையா, அது தப்பு. இந்தியாவிலேயே அதிகமான காவலர்கள் இருக்க, மகளிர் காவலர்கள் இருக்கிற இடம் மாநிலம் தமிழ்நாடுன்றாங்க. இப்போ அதை வேலைக்கு போகிற எல்லா பொண்ணுங்களையும் ஒருத்தர் உட்கார்ந்து அசிங்கமாக பேசுகிறாங்க அப்படின்னா அதை பார்த்துக்கிட்டு சும்மா இருப்பாங்களா சார்? இல்லை ஜென்ரலாக, ஏன்னா அண்ணனுக்காக ஆதரவாக நிறையா பேர் கேட்குறாங்க. இன்னும் சில பேர் என்ன கேட்குறாங்க, அவர் மட்டும்தான் பேசுகிறாரா, எவ்வளவோ பேர் பேசுகிறாங்க, இருக்கட்டும்.
ஒரு முன் உதாரணமாக இருக்கட்டும். இவ்வளோ பெரிய ஆளையே தூக்கிட்டாங்களே, ஏன்னா அவர் சாதாரணமான ஆள் இல்லை, இவ்வளோ பெரிய ஆளையே தூக்கிட்டாங்களே. நம்மளாம் பேசணும்னா அது நியூஸாக கூட வராது. தூக்குனா நம்மளெல்லாம் கடைசி வரையும் உள்ளே தூக்கி போட்டு செஞ்சிருவாங்க. ஒரு பயம் வரட்டுமே. நல்லா கேட்டேங்க, எதிர்த்து பேசுகிறான்றதுக்காக இல்லை, ஆபாசமாக பேசுகிறான், அநியாயம். எல்லாருக்குமே இது வரணும். இப்போ அது அண்ணனுக்கு மட்டும் இல்லை, எனக்கும் அதான், பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு அதான். யார் யார் இனிமேல் இதே மாதிரி பண்ணணும் அப்படின்ற ஒரு ஐடியாவில் இருக்காங்க பார்த்தீங்களா, அத்தனை பேருக்கும் இது பொருந்தும். எல்லாரையும் தூக்கி எவன் ஆதாரம் இல்லாமல் ஆபாசமாக ஒருத்தரை பேசி அடக்கி போடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க பார்த்தீங்களா, அத்தனை பேருக்கும் இது ஒரு பாடம். அண்ணன் ஒரு முன் உதாரணம், அவ்வளவுதான். இதுக்காக அண்ணன் மட்டும்தான் இந்த வேலையை தமிழ்நாட்டில் பார்க்குறான்லாம் கிடையாது. அண்ணன் பண்ண வேலை ரொம்ப ஹைலைட்டான வேலை. தொடக்கூடாத இடத்துல தேவையில்லாமல் தொட்டுட்டார். அது தொட்டதெல்லாம் தப்பு இல்லை, பாதுகாப்பாக தொட்டிருக்கணும். பாதுகாப்பாக எப்படி தொடணும்? என்கிட்ட இதெல்லாம் இருக்கு அப்படின்னு பாதுகாப்பாக அதை தொட்டு இருந்தாருன்னா வேற. தைரியமாக, எனக்கு தைரியம் ஜாஸ்தி, என் உடம்புல ஹை பவர் ஓடுதுன்னு சொல்லி கரண்ட் கம்பி மேலே கையை வச்சா தூக்கி தான் அடிக்கும். தூக்கி அடிச்சிருச்சு. அடித்ததுக்கப்புறம் அப்படி தான் கிடக்கணும், அது ஒன்றுமே பண்ண முடியாது. இப்போ மேபி குண்டர் சட்டம் போடலாம். அது இல்லாமல் வந்து அண்ணனை இந்த அளவுக்கு வந்து ஏற்றி விட்டவங்க அண்ணனை வந்து கூடவே சேர்ந்து இருக்கலாம். இது அண்ணனுக்கு மட்டும் கிடையாது, பார்க்குறவங்களுக்கு மட்டும் கிடையாது. பொது பிரச்சனையை பேசுகிறவங்க பொதுவான ஒரு பிரச்சனையை பேசுங்க. அதான் மக்களோட பிரச்சனையை பேசுகிறவங்க மக்களோட பிரச்சனையை நல்லா எடுத்து பேசுங்க, சத்தம் போட்டு பேசுங்க. ஆனால் உங்கள் பிரச்சனைக்காக நீங்கள் நல்லா வாழணுன்றதுக்காக, உங்களுக்கு கொடுக்குறவங்களுக்கு நீங்கள் விசுவாசமாக இருக்கணும் அப்படின்றதுக்காக ஏதாவது சேட்டை கிட்ட இந்த மாதிரி பண்ணோம், கையில் ஒரு கேமரா இருக்குது, மைக் இருக்குன்னு இஷ்டத்துக்கு நம்ம பேசணும், தப்பு. ஆபாசம் யாராக இருந்தாலும் சரி, ஒரு இடத்துல சம்பந்தமே இல்லாமல் செக்ஷுவல் இது ஆக்சுவலி செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட்டு. எவ்வளோ பேர் ஒன்றும் இல்லை, இந்த நியூஸ் வெளியில் வந்ததுக்கப்புறம் அந்த போலீஸ்காரங்க இருக்காங்க இல்லைங்களா, பெண் போலீஸ், அவங்கள வீட்டுக்குள்ளே பார்ப்பாங்களா மாட்டாங்களா? அவங்க கடைக்கு போகிறப்ப அவங்க ஒரு பொருள் ஏரியாவில் எப்படி திரிவாங்க, எல்லாரோட பார்வையும் எப்படி ஒட்டு மொத்தமாக மாற்றி விட்டாப்புல. எவ்வளோ பெரிய ஒரு தப்பு. அவர் சொன்ன அந்த ஒரு சின்ன வார்த்தையில் இவ்வளோ சீரியஸான ஒரு இஷ்யூ பரவும், எவ்வளோ பேரோட லைஃப் அதை ரொம்ப அசால்ட்டாக கிழிச்சு போட்டாப்புல மனசு. எனிஹோ இதெல்லாம் நடந்திருக்கு. அண்ணன் மறுபடியும் வெளியில் வரணும். வெளியில் வந்து முன்ன மாதிரியே வீரியத்தோட, அதே நேரத்தில் கொஞ்சம் அறிவோட, நிதானமாக, அது ரொம்ப முக்கியம், நிதானமாக அவரோட பணிகளை மறுபடியும் தொடரணும் அப்படின்றது நம்மளோட ஆசை. பார்ப்போம். நன்றி.
லெஜண்ட் சரவணா ஸ்டோர்ஸின் அக்ஷய திருதியா ஆஃபர், சவரனுக்கு ரூபாய் 1000 தள்ளுபடி, மே 12 வரை.